அடையக்கூடிய காலகட்டத்தில் வரும்பொழுது உடல் அளவில் நடக்கக்கூடிய மாற்றங்கள், மனதளவில் நடக்கக்கூடிய மாற்றங்கள், ஸோ அதே மாதிரி குழந்தை பேர் அடையக்கூடிய நிலைகளில் உடலில் உண்டாகக்கூடிய மாற்றங்கள், மெனோபாஸ் காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய சர்க்கரை வியாதி, ரத்த அழுத்தம், இந்த மெனோபாஸ் காலகட்டத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய மூன்று முக்கியமான உணவுகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ பெண்ணோட உடல் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாற்றத்துக்கு உள்ளாகிக்கிட்டே இருக்கும். ஒரு பெண் வந்து குழந்தை பருவத்திலிருந்து பருவமடையக்கூடிய காலகட்டத்தில் வரும்பொழுது உடல் அளவில் நடக்கக்கூடிய மாற்றங்கள், மனதளவில் நடக்கக்கூடிய மாற்றங்கள், ஸோ மெனார்கின்னு சொல்லக்கூடிய இந்த ஏஜ் அட்டன் பண்ணக்கூடியது அப்போ நடக்கக்கூடிய மாற்றங்கள், ஸோ அதே மாதிரி குழந்தை பேர் அடையக்கூடிய நிலைகளில் உடலில் உண்டாகக்கூடிய மாற்றங்கள், மெனோபாஸ் காலகட்டத்தில் உடல் அளவில் உண்டாகக்கூடிய மாற்றங்கள். ஸோ உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட்டு போட ஆரம்பிக்கும், வெயிட்டை குறைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும், கொஞ்சம் சாப்பிட்டாலுமே வந்து வயிறு உப்புசமாகும், செரிமான கோளாறுகள் எல்லாமே வந்து இருக்கும். அதே மாதிரி மனதளவில் நடக்கக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து கோபப்படுறது. இதுக்கு முன்னாடி இந்த விஷயத்துக்கெல்லாம் நான் வந்து கோபமே பட மாட்டேன், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்துக்கெல்லாம் நிறைய கோபப்படுறேன். ஸோ இந்த காலகட்டத்தில் நம்ம கண்டிப்பாக சில உணவு முறைகளை வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ அதில் முக்கியமான முதல் விஷயம் எள்ளு. ஸோ இந்த எள்ளு அப்படிங்கிறது வந்து ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா மெனோபாஸ் அப்படிங்கிறது இந்த ஈஸ்ட்ரோஜனோட அளவு வந்து குறையிறதுனால உண்டாகக்கூடிய ஒரு மாற்றம். ஸோ இந்த ஹார்மோன்ஸ் குறையும் பொழுது தான் நமக்கு எலும்பு தேய்மானம் வந்து உண்டாகிறது. அதே மாதிரி வந்து உடலோட வெப்பநிலை திடீர்னு வந்து அதிகரிக்கிறது, மூட் ஸ்விங்ஸ் நிறைய இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ எள்ளில் வந்து அதிகப்படியான ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன்ஸ் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் அளவு இருக்கக்கூடிய எள்ளில் வந்து ஃபைட்டோ ஸ்டீராய்ட்ஸ் அப்படிங்கிறது நானூறுலேருந்து நானூற்றி பதினா பதிமூணு மில்லிகிராம் வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த எள்ளை வந்து நம்ம ஊற வச்சு வந்து எடுத்துக்கலாம். இல்லை வந்து எள்ளை வறுத்து பொடி பண்ணி நம்ம வந்து துவையலாக வந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து எள்ளு பொடியாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம உடலுக்கு தேவையான கால்சியம் வந்து கிடைக்கும். ஸோ ஒரு நபருக்கு வந்து ஒரு நாளைக்கு தௌசண்ட் மில்லிகிராம் அளவுக்கு நமக்கு கால்சியம் தேவைப்படுது அப்படின்னா நூறு கிராம் இருக்கக்கூடிய எள்ளில் வந்து கிட்டத்தட்ட நைன் ஃபிஃப்டி மில்லிகிராம் அளவுக்கு வந்து கால்சியம் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பாஸ்பரஸும் வந்து கூட சேர்ந்து இருக்கிறதுனால எலும்புகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம எள்ளை வந்து கண்டிப்பாக வந்து பயன்படுத்தலாம். ஸோ அதே மாதிரி எள்ளை வந்து அதிகப்படியான ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால மெனோபாஸ் காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய சர்க்கரை வியாதி, ரத்த அழுத்தம் இந்த மாதிரியான பிரச்சனைகளும் வந்து வராமல் தடுக்கலாம். ஸோ இதில் அதிகப்படியான வைட்டமின் இ சத்து இருக்கிறதுனால தோலில் உண்டாகக்கூடிய சுருக்கங்கள், தோல் வந்து ரொம்ப ட்ரை ஆகிறது, இந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது உணவுப் பொருட்கள் வந்து டெய்லி ஒரு நூறு கிராம் அளவுக்காவது நம்ம கேழ்வரகு உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. இது நம்ம தோசையாவோ இல்லை வந்து ராகி மால்ட்டாவோ ஏதாவது ஒரு வகைகளில் எடுக்கிறது நல்லது. ஏன்னா சிறுதானியங்கள்லேயே அதிகமான அளவு கால்சியம் இருக்கிறது வந்து ராகியில் தான் வந்து இருக்குது. ஸோ இந்த ராகி, கருப்பு உளுந்து, அது கூட வந்து ஜீரகம் சேர்த்து நம்ம ஒரு சத்து மாவு பானமாக வந்து எடுத்துக்கும் பொழுது அது வந்து நமக்கு எலும்புகளில் உண்டாகக்கூடிய தேய்மானம், முக்கியமாக ஆஸ்டியோபோரோசிஸ் மாதிரியான பிரச்சனைகள் வந்து வராமல் தடுக்குது.
மூன்றாவது அமுக்ரா. ஸோ அமுக்ரா வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வெது வெதுப்பான பாலில் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா இது வந்து நமக்கு மெனோபாஸ் காலகட்டத்துக்கு அப்புறமா உண்டாகக்கூடிய மூட் ஸ்விங்ஸு, நைட்டில் உண்டாகக்கூடிய ஹாட் ஃப்ளாஷஸ், நைட்டில் வந்து அதிகமாக வந்து உடல் வெப்பநிலை அதிகரித்து நம்ம வேர்த்து கொட்டுறது, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்க்கு வந்து நம்ம அமுக்ரா சூர்ணத்தை வந்து வெது வெதுப்பான பாலோட வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மூணு விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணும்போது மெனோபாஸ் காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளை நம்ம ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ மெனோபாஸ் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு பெண்ணோட ஒரு வாழ்க்கையிலையுமே வந்து அவங்களுடைய எபிலிட்டியை குறைக்கக்கூடியது. இதுக்கு முன்னாடி எனக்கு வந்து நான் எல்லா வேலைகளுமே நானே செஞ்சுடுவேன், என்ன நானே பார்த்துப்பேன் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு இருந்த ஒரு பெண்ணுக்கு வந்து மெனோபாஸ் காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய மாற்றங்கள், அவங்களுடைய உடல் அளவில் நன் நடக்கக்கூடிய மாற்றங்களும் மனதளவில் நடக்கக்கூடிய மாற்றங்களும் தன்னம்பிக்கையை கொஞ்சம் குறைக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் எள் எடுத்துக்கிறது, அதே மாதிரி கேழ்வரகு எடுத்துக்கிறது, அமுக்குரா கிழங்கு சூர்ணம் வந்து எடுத்துக்கிறது, இது எல்லாமே அவங்கள மீண்டும் ஒரு ஒரு செல்ஃப் டிபெண்டான ஒரு பர்சனாக இருக்கிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா வந்து இருக்கும். ஸோ மெனோபாஸ் காலகட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் உருவாகுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. அந்த சமயங்களில் உணவு முறைகளை எப்படி மாற்றி அமைச்சிக்கிறது அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்டால் ஒரு மருத்துவ ஆலோசனையும் வந்து எடுத்துக்கோங்க. நான் சொன்ன இந்த மூணு டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்போது மெனோபாஸ் காலகட்டத்தையும் நீங்கள் அழகாக கடந்து போகலாம்.